வணக்கங்கள் அன்பு நண்பர்களே. நம்ம கேஎம்சிஹெச் ஹாஸ்பிட்டலில் டிசம்பர் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு ஒரு லேடி கர்ப்பப்பையில் கட்டி காரணமாக அட்மிட் ஆயிருக்காங்க. அந்த ஹாஸ்பிட்டலில் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் டிஸ்சார்ஜ் ஆயிருக்காங்க. இந்த இடப்பட்ட கேப்பில் அவங்களுக்கான மருத்துவ செலவு மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி அறநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபாய்ங்க. அவங்க ஒரு ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனியில் ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுத்திருந்தாங்க. அந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கம்பெனிக்காரங்க மூணு லட்சத்தி நாற்பத்தி மூணாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி மூணு ரூபா செட்டில் பண்ணியிருக்காங்க. நூறு பர்சன்டேஜை கிளைம் செட்டில் பண்ணியிருக்காங்க. வெறும் நூறு ரூபா மட்டும்தான் டிடெக்ஷன் பண்ணியிருக்காங்க. சுரேஷ் சார், என்ன சொல்கிறீங்க? நாங்களும் ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டிருக்கோம். எங்கள் கம்பெனியில் கிட்டத்தட்ட முப்பதுலேருந்து நாற்பது சதவீதம் கையிலேருந்து கட்டுறமே, இவங்களுக்கு மட்டும் அந்த கம்பெனி எப்படி நூறு பர்சன்டேஜ் கிளைம் கொடுத்தாங்க? ஆமாம் நண்பர்களே, அந்த கம்பெனியை பற்றியும் அந்த ப்ராடக்ட் பற்றியும் நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா? எனக்கு கால் பண்ணுங்கள்.